தொழில் செய்யும் பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் தூக்கி வீசிய சைக்கோ சென்னையை நடுங்க வைத்த அதிர்ச்சி சம்பவம் பரபரப்பை துறைப்பாக்கம் குமரன் குடில் பிரதான சாலையில் கட்டுமான பணி ஒன்று நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் இன்று காலை அந்த கட்டுமான பணிக்கு வந்த மாரி என்பவர் அங்கு சூட்கேஸ் ஒன்று இருப்பதை பார்த்துள்ளார் இது பணிக்கு இடையூறாக இருப்பதாக எண்ணிய மாறி தள்ளியுள்ளார் அப்பொழுது அந்த சூட்கேஸில் இருந்த ரத்தம் இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக தகவல் தெரிவித்துள்ளார் இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் சூட்கேஸை திறந்து பார்த்தபொழுது ஒரு பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து வைத்து அங்கு வீசி சென்றது தெரிய வந்தது பின்னர் இதுகுறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த சென்னை இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்தி அடையாறு துணை கமிஷனர் பொன் கார்த்திக் குமார் உள்ளிட்ட போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்து கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட உடல் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர் இதையடுத்து சூட்கேஸை பறிமுதல் செய்து உடல் பாகங்களை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டு ஈடுபடும் சென்னை மணலியைச் சேர்ந்த தீபா என்பதும் இவர் திருமணம் ஆகாமல் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்ததும் இடைத்தரகர்கள் மூலமாக பாலியல் தொழிலில் ஈடுபட இங்கு வந்ததும் தெரியவந்தது தொடர்ந்து சம்பவ இடத்தில் இந்த பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் எடுத்து வந்து இங்கு வைத்தது யார் என போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்து தீவிர விசாரணை நடத்தினர் அந்த சூட்கேஸை அதே பகுதியில் தங்கியிருந்த ஒரு நபர் வந்து போட்டுவிட்டு சென்றது இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்தில் இருந்து சிறிது தூரத்தில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த நபரை பிடித்து விசாரணை செய்தனர் அப்பொழுது அவர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பது தெரிய வந்தது மேலும் விசாரணையில் நேற்று இரவு தொழிலில் ஈடுபடும் அவருடன் உல்லாசமாக இருந்துவிட்டு இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் தீபாவை கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார் எனவே மணிகண்டனை கைது செய்த போலீசார் தற்போது இந்த கொடூர கொலை சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்